நம்ம நேச்சர் அண்ட் ரிலாக்ஸிங் வீடியோஸ்ல இன்னைக்கு வி- பார்க்க போற வீடியோ என்ன தெரியுமா? பசங்களாம் சேர்ந்து ஒரு டூருக்கு போறாங்க. அதை நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக பார்த்துடலாம். அதாவது நம்மள மாதிரி பிளான் போட்டுட்டே மட்டும் இல்லாம இந்த பசங்களா பக்கத்துல இருக்க சின்ன ஒரு பிளேஸ்க்கு போறாங்க. பாப்போமா எங்க போறாங்கன்னு. பாத்தீங்களா, ரெண்டு கார் இருக்கு. அதுல வந்து ஒரு காரை ஃபுல்லா முன்னாடி எடுத்துட்டு போக முடியாதுங்க. அதனால ரெண்டு காரை எடுத்துட்டு போய் அங்கிருந்து இன்னொரு காருக்கு மாறிக்கிறாங்க. இந்த வேன் மாதிரி இருக்கிறது, ஏன்னா அது பழைய வேனு. அது மட்டும் இல்லாம மேடு பள்ளத்துலலாம் நல்லா மேலே ஏறி வரும். எஸ், அவங்க எடுத்து உள்ள போயிட்டாங்க. அவங்ககிட்ட வழி எல்லாத்தையுமே கேட்டுக்கிறாங்க. நல்லா பிளான் போட்டுக்கிறாங்க எப்படி போகணும் எல்லாமே. எஸ், வெளியே வந்து பாக்குறாங்க. இங்க இந்த பிளேஸ் சரியா இருக்கும்னு டென்ட் போட ஆரம்பிச்சிடறாங்க. ஏன்னா தண்ணி பக்கத்துலேயே இருக்கு. அது மட்டும் இல்ல, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆனா நம்மளுக்கெல்லாம் மழை பெஞ்சா கொஞ்சம் இரிட்டேட் தான் எனக்கெல்லாம் ஆகும். எஸ், பட் அந்த இரிட்டேட் ஆனாலும் இவங்க வந்து இந்த டென்ட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. என்னென்ன சமைக்கிறாங்கன்றதை பார்த்துடலாமா? எஸ், நல்லாவே டென்ட் கட்டிட்டாங்க. இந்த நதி மாதிரி பாயிறது, நதியில இருந்து பாயிறது அந்த தண்ணி பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. எஸ், கொஞ்சம் வந்து காஞ்ச விறகு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அடுத்து என்ன சமைக்க கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போமா? தண்ணியை நல்ல தண்ணியை நல்லா கழுவி கை கால் கழுவி குடிச்சிடறாங்க. எஸ், அதுல ஒரே ஒரு பையனுக்கு மட்டும் உடம்பு முடியாம போகும் போல கொடையை அந்த பையன் மேல வச்சுக்கிட்டே இருப்பான் ஒரு பையன். எஸ்ங்க, இந்த குட்டி குட்டி வண்டு மாதிரி இருக்குதுல்ல, அது ஃபுல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இதுக்கு பேர் என்னன்னே தெரியாதுங்க. தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ரெண்டு பேர்த்தையும் சண்டை போட விட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பூச்சியும் ப்ரஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. பட் ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது நடக்கிற சின்ன சின்ன விஷயமும் நல்லா தானே இருக்கும். நல்லா கழுவிக்கிறாங்க வெளியே விடாம. அதுக்கப்புறம் என்ன, ஒரு கவர் மேல போட்டு அடுத்து பலாப்பழத்தை எடுக்கிறாங்க. நல்ல அழகான ஒரு குட்டி டேபிளும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. எஸ், அதை பிரிச்சு காமிக்கிறாங்க. சூப்பராகவே இருக்கு இந்த பலாப்பழம். உட்காந்து எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிடறாங்க அந்த பலாப்பழத்தை பேசிக்கிட்டே. அதுவும் நிறைய பலாப்பழம் தாங்க இருக்கு. இந்த நான்வெஜ் என்ன பண்ணாங்க பாப்போம். பூண்டு ஃபுல்லாவே கட் பண்றான் ஒரு பையன். துருவி துருவி இந்த பூண்டை எடுத்து இந்த கவர்ல போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊத்துறான். இந்த பூண்டை ஃபுல்லாவே போடுறாங்க. எவ்வளவு பூண்டு போடுறாங்க பாருங்க. சைனாலையுமே கொரியாலையுமே பூண்டு ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பொடி போ- கொண்டு வந்த சாஸ் இதெல்லாம் அதெல்லாம் போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த நான்வெஜ்ஜையும் போட்டு நல்லா சமைக்க ஆரம்பிச்சிடாங்க. அதோட கொஞ்சம் வேக வச்ச மேகிங்க. எஸ், இந்த சூட்லேயே அதுவும் கொஞ்சம் சூடாக மாறிடும். சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். டேஸ்ட் முன்ன பின்ன இருந்தாலும் இந்த மாதிரி டூர் பிளேஸ் போகும்போது நம்மளாம் சமைச்சு சாப்பிட்ற எக்ஸ்பீரியன்ஸ் அது கண்டிப்பாகவே நல்லா தாங்க இருக்கும். இந்த பசங்க நான்வெஜ் வேற சாப்பிட்றாங்களா, கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். எக்ஸ்பிரஷனுமே நல்லா இருக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. இந்த மாதிரி ரிலாக்ஸிங் வீடியோஸ் எல்லாம், நேச்சர் வீடியோஸ், டூர் வீடியோஸ் எல்லாம் பார்க்க நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.